Hosur அடுத்த தேன்கனிக்கோட்டையில் கருப்பு தாளை கெமிக்கலில் நனைத்தால் பணமாகும் என்று கூறி மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் செல்வத்திடம் கேட்கலாம். செல்வம், இந்த மோசடி எப்படி நடந்தது என்ற விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, ஒசூர் அருகே செவிலியராக பணிபுரிபவர், அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிபவர் தேர்ப்பட்டையைச் சேர்ந்த மாதம்மாள் என்பவர். இவர் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள பல்கேரி கிராமத்தில் உள்ள காளியம்மன் கோயிலுக்கு சென்று கோயில் பூசாரியான ரவியிடம் குடும்ப கஷ்டம் தீர்க்க சிறப்பு பூஜை செய்ய வேண்டும் என கூறினார். இதைத் தொடர்ந்து பூஜைக்கு பிறகு பூசாரி ரவி மாதம்மாளிடம், உங்களுக்கு உதவி செய்ய என்னிடம் பணம் இல்லை, ஆனால் ஒரு வழி இருக்கிறது, அந்த வழியை நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்கு பணம் கிடைக்கும் என்று கூறி ஆசை வார்த்தை கூறியிருக்கிறார். அதே சமயம் அந்த பகுதியைச் சேர்ந்த பிரபு அங்கு வந்து பூசாரி ரவியிடம் கருப்பு பணம் உள்ளதாகவும் நீங்கள் 10,000 கொடுத்தால் 20,000 பணம் கொடுப்பதாகவும் கூறியுள்ளனர். இந்த பணத்தை கெமிக்கலில் நனைத்து எடுத்தால் ஒரிஜினல் பணமாக வந்துவிடும் என கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து நம்பிய மாதம்மாள் 40,000 ரூபாய் பணத்தை பிரபுவிடம் கொடுத்துள்ளார். பிறகு 50,000 கட்டுக்கொண்ட இரு கட்டுகளை பணம் கவரில் போட்டு கொடுத்திருக்கிறார்கள். மாதம்மாள் வீட்டில் சென்று கெமிக்கலில் நனைத்த போது அது பணமாக வரவில்லை என்றவுடன் அதிர்ச்சியடைந்து தேன்கனிக்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். புகாரின் பேரில் பூசாரிக்கு உடந்தையாக இருந்த முனிகிருஷ்ணன், நஞ்சுண்டன், பூசாரி ரவி ஆகியோர் இன்ஸ்பெக்டர் கணேஷ்குமார் மற்றும் SI Nagaraj தலைமையில் கைது செய்து அவர்களை சிறையில் அடைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி செல்வம். குட் பேட் அக்லி படத்தில் நடித்துள்ள மலையாள நடிகர் சைன் டாம் சாக்கோ தருமபுரி அருகே நடந்த கார் விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் அவரது தந்தை நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். கேரள மாநிலம் திருச்சூரிலிருந்து பெங்களூருவிற்கு மருத்துவ பரிசோதனைக்காக மலையாள நடிகர் சைன் டாம் சாக்கோ குடும்பத்துடன் காரில் சென்றார். அப்போது தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே லாரி மீது கார் மோதியது. இதில் சைன் டாம் சாக்கோவின் தந்தை ஜாக்கோ நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். படுகாயமடைந்த சைன் டாம் சாக்கோ, அவரது தாய் மரியா, மேலாளர் அனீஷ் உட்பட 5 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அண்மையில் போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் சைன் டாம் சாக்கோ கைதாகி பிணையில் விடுவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.